Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வசனம் ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒன்பது. இப்போதும் உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். தாவீது தன்னுடைய வீடு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி இந்த விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு முன்பாக ஏறெடுக்கிறார். நம்ம ஒரு புது வீடு கட்டி அதை பிரதிஷ்டை பண்றதுக்கு நம்ம சபை மேய்ப்பர்களெல்லாம் அழைத்து அவர்கள் அதை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது இந்த வீடு ஆசீர்வாதமாய் இருக்கணும் என்று சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிப்பார்கள் அல்லவா? அப்படி என்றால் அந்த வீட்டில் உள்ள நபர்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் தாவீது இங்கே உமக்கு முன்பாக என்னுடைய வீடு எப்பொழுதும் ஆசீர்வாதமாய் இருக்கணும் என்று ஜெபிக்கிறார். உமக்கு முன்பாக என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய பார்வையிலேயே என்னுடைய வீடு இருக்கணும், ஆண்டவருடைய கண்காணிப்புல என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பத்தின் நபர்கள் எல்லாரும் இருக்கணும், ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ள, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் என் வீடு எப்பொழுதும் நிறைந்திருக்கணும் என்று தாவீது ஜெபிக்கிறார். இன்றைக்கு நம்ம ஆசீர்வாதம் என்றால் எதை சொல்லுறோம்? உலக காரியத்தை தேடுறோம். பணம், செல்வம், பொருள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி லக்ஸரி திங்ஸ்லாம் வீட்டில் இருந்தால் அதை ஆசீர்வாதம் என்று நம்ம நினைக்கிறோமே. ஆனால் முக்கியமான ஆசீர்வாதம் சமாதானம். ஒரு வீட்டில் எல்லா பொருளும் இருக்கு, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னா நம்ம அந்த பொருட்களை சந்தோஷமாய் அனுபவிக்க முடியுமா? ஒரு வீட்டில் எல்லா பொருளுமே இருக்கு, ஆனால் சுகம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை, பலவீனமாக இருக்கிறாங்க, மரண படுக்கையில் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தின் நபர்கள் சமாதானமாக இருக்க முடியுமா? இன்றைக்கு நீங்கள் உங்கள் வீட்டை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து தாவீது ஜெபித்தது போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கண்காணிப்புல என் வீடு இருக்கணும் என்று சொல்லி உம்முடைய ஆசீர்வாதத்தினால, பரத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தினால, தெய்வீக சமாதானத்தினால, தேவனுடைய பலத்தினால, பரிபூர்ண சுகம், பலன், ஆரோக்கியத்தினால என் வீட்டில் உள்ள நபர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும் என்று ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபித்து பாருங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய பிரசன்னம் நிச்சயம் உங்கள் வீடுகளுக்குள்ள இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆளுகை செய்யும். ஆண்டவர் உங்களோடு கூட தங்கி உங்கள் வீட்டில் வாசம் பண்ணி சமாதானத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட்டு எல்லா வியாதி பலவீனங்களையும் நீக்கி போட்டு சமாதானத்துக்கு இடைஞ்சலான எல்லா காரியங்களையும் கர்த்தர் அகற்றி போட்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீடும் உங்கள் குடும்பமும் சமாதானத்தோடு நிம்மதியோடு வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். இன்றைக்கு சொல்றீங்களா? ஏசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் இந்த வசனத்தின்படி ஜெபிக்கிறாங்களோ எல்லாருடைய வீடுகளுக்குள்ளும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை, உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் நீட்டப்படுவதாக. எல்லாருடைய வீடுகளுக்குள்ளும் சமாதானத்தை கட்டளையிடுங்க, சுகத்தை கட்டளையிடுங்க, ஆரோக்கியத்தை கட்டளையிடுங்க. அவங்க வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதங்களை செய்து உம்முடைய சமாதானத்தினால் நிரப்பி ஆசீர்வதி. எல்லாருடைய குடும்பங்களுக்குள்ளும் நீங்க தேவனா இருந்து எல்லாருடைய குடும்பத்திலும் சமாதானத்தையும் எழுப்புதலையும் ரட்சிப்பையும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட்டு ஒவ்வொரு நாளும் தெய்வீக சமாதானத்தோடு நிம்மதியோடு வாழ உம்முடைய கிருபையின் கரமும் பிரசன்னமும் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
சமாதானம் தரும் இயேசுவே வாரும், எந்தன் வாழ்வினில் ஆசீர் தாரும்.